கேரளாலலாம் இந்த ஹேர் டையை தான் ரெகுலராக அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்களாம். அப்படி அப்ளை பண்ணுறதுனால தான் அவங்களுடைய முடிகள்லாம் சீக்கிரம் நரைக்காமையே நல்லா கருகருகருன்னு இருக்குதாம் அப்படின்ட்டு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஹேர் டையை நானும் ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய சன்னுக்கு ரெகுலராக நான் அப்ளை பண்ணி விட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இளநரைகள் அங்கங்கே இருந்துச்சு, இப்போ நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக பிளாக் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் இந்த ஹேர் டையை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைங்களுக்கோ அல்லது ரிலேட்டிவ்க்கோ யாருக்கு இளநரைகள் இருந்தாலும் எல்லாமே சூப்பராக க்யூர் ஆயிரும். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு நரை முடிகள்ன்ற பிரச்சனைக்கே வேலை இல்லைங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், நான் எப்படி இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கோட தோல்கள் தான் எடுத்திருக்கோம். இந்த தோல்கள் நம்ம முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்கும். அதுக்காக நீங்கள் தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நமக்கு தேவையில்லை. அதோட தோல் மட்டுமே சீவிட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. சில்வர் பாத்திரம் அல்லது அயன் கடாய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கோட தோல்கள் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கோட தோல்கள் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த கிராம்பும் உருளைக்கிழங்கோட தோலும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தான் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். செம்மையான டிகாஷனுங்க. இந்த டிகாஷனை வச்சு தான் நம்ம ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டிகாஷன் நமக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்த ஸ்டேஜில் நம்ம டீ தூளை தான் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்கும். அதனால் நம்ம டீ தூள் வந்து சேர்த்துக்கிட்டோம். உருளைக்கிழங்குலேருந்து வர கலரும் இந்த கருவேப்பிலையிலேருந்து வர கலரும் டீ தூள்லேருந்து வர கலரும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு டிகாஷன் நமக்கு ரெடி ஆயிரும். நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு டிகாஷன் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள்.
உங்களுக்கு வந்து இதில் வந்து முழு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிறதா தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கரு கருஞ்சீரக பொடி இருந்துச்சுன்னா தாராளமாக கருஞ்சீரக பொடியை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா டார்க் கலரில் நம்ம கருஞ்சீரகம் சேர்த்த உடனே கலர் நல்லா டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு டிகாஷன் இருந்தால் தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு நமக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருந்தோம், நமக்கு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம டிகாஷனை நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேவையில்லாத வேஸ்ட்லாம் இருக்குது. இதை நம்ம கீழே போட்டுடலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா டார்க் கலரில் இருக்குது. இது நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணவங்களாட்டி இது வந்து நல்லா ஆறிடும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும், அப்போ தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதை ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய ஹேர்னுடைய லென்த்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். நல்ல ஒரு பிளாக் கலர் வர வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே இன்னொரு பொருளையும் நம்ம சேர்த்து தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். அடுத்தபடியாக இன்னொரு பொடியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. கட்டி விழுந்துச்சுன்னா நம்ம ஹேர் டை அப்ளை பண்ணும்பொழுது கட்டி கட்டியாக நம்ம முடியில உட்காந்துக்கும். அப்புறமேட்டு அது வாஷ் பண்ணும்பொழுது கஷ்டமாக இருக்கும். நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்னன்னா செம்பருத்தி பூவோட பொடி தாங்க. பூக்கள் இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இல்லாதனால நான் வந்து செம்பருத்தி பூவோட பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு முறை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா கருப்பு கலரில் மாறுற மாதிரி இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூக்கள் இருந்தால் ஒரு பத்து பூக்கள் எடுத்து அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பூக்கள் இல்லாதனால பொடியாக இதில் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பவுடர். நல்லா பாருங்கள் கலர் எந்த கலரில் மாறி இருக்குது அப்படின்ட்டு நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப புகையாக இருக்கிறதுனால ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி டிகாஷன் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டிகாஷனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு நீங்கள் ஊற்றுங்க. உடனே ஊற்றுனோம்னா பாருங்கள் இந்த மாதிரி புகை வந்துடும். சூட்டோட ஊற்றினா இந்த மாதிரி பொடி வந்து நிறைய வேஸ்ட்டாக போயிடும். அதனால நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஊற்றணும். நான் கூட கொஞ்சம் சூட்டோட தான் ஊற்றிட்டேன். இனிமேட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொடியும் நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வரட்டும். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா திக்காக எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேங்க, இந்த மாதிரி தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது மலையாள சேனலில் தான் போய் பார்த்தேன். அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி இளநரைகள் வரும்பொழுதே இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வருவாங்களாம். அப்படி வரும்பொழுது அவங்களுக்கு நரைமுடிகளே அதிகம் வராதான். இளம் வயசுலேயே வரவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த ஹேர் டை. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல. முக்கியமாக நம்ம சேர்த்துருக்கிறது நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடி நம்ம முடிக்கு எவ்வளோ நல்லதுன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த ஹேர் டை நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ஹேர் டையை வந்து ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி விடலாம். ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், முடி வந்து நரைக்காது. இந்த ஹேர் டைல எதுவுமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டது எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே நேச்சுரல், நம்ம வீட்டில் உள்ளது தான்.
நான் வந்து இதை ஒரு யூடியூப்பில் இந்த இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துட்டு அது மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணேன். எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா திக்காக வருது. கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு நல்ல பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ நல்லா கொதிச்சு திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நமக்கு திக்காகவும் வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா ஸ்கால்ஃப்லாம் இறங்கும், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப திக்காக எடுக்க வேண்டாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் இந்த ஹேர் டை இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்குங்க. இதை வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால சொல்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மூடியை போட்டு நம்ம மூடிடலாம். இது வந்து ஒன்று முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபைவ் ஹவர்ஸ் வைக்க பாருங்க. அப்படின்னா ஓவர் நைட் தாராளமாக இருக்கட்டும். நம்ம வந்து ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சுங்க. நம்ம ஹேர் டையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாவ், செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, மை மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தொட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு பாருங்க. Full and full natural hair dye நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்பவுமே நல்லதுங்க இந்த ஹேர் டை. நீங்கள் வந்து ரெகுலராக இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம முடி வந்து நரைக்கவே நரைக்காது, நல்லா கரு கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். குழந்தைங்களுக்கு கூட இந்த ஹேர் டையை தாராளமாக ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வளர்ந்து வர முடிகள் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அப்படியே சப்போஸ் உங்களுக்கு இள நரைகள் இருக்குது, ஒன்று ரெண்டு எட்டி பார்க்குது அப்படின்னா இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையான ஹேர் டைங்க. நல்லா மை மாதிரி கையில் பாருங்கள் அப்படி எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு, நல்லா பிடிச்சிருக்கு. நீங்கள் உங்கள் முடியில அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணாலே போதும், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம நெல்லிக்காய் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். நெல்லிக்காவும் செம்பருத்தி பூவோட பொடியும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஹேருக்கு, ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.